எல்லாத்துக்கும் வணக்கங்க. எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வாழை மரம் இருக்குங்க. ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு பசங்க வச்சாங்க, வளர்ந்துருச்சு. அந்த மரத்தில் வந்து முத முறையாக வாழைப்பழம் தார் வச்சிருக்குது. பழுத்துருச்சு, நல்லா பழுத்துருச்சு. அந்த வாழைத்தாரை நம்ம இப்போ எடுக்க போகிறோம், சரிங்களா? ஹலோ கேமராமேன், அப்படியே வரீங்க, நடக்குது அப்படியே ஷூட் பண்ணுறீங்க. ஓகே, நல்லா இருக்குல்ல?
அட
அப்படியே ஒரு போட்டோ எடுக்கலாம்ல?
போய வேலையை பார்த்துட்டு வந்த வேலையை போய் பாரு. சத்தமாத்தான் பேச, குரல் என்ன மங்கியே போச்சு உனக்கு.
அட சத்தமாக பேசுங்க, மொல்லமாக பேசுறான்ட்டான் நம்ம ஆடியன்ஸு.
ஆ.
அண்ணா ஃபாஸ்ட்டாக பேசாதீங்கண்ணா, புரிய மாட்டேங்குது அப்படின்னாங்க.
ஆ.
அதனால அவங்களுக்காக தெரியுதுங்களா? வாழைப்பழம், சி வாழைப்பழம் வாழைப்பழம் தெரியுதா?
வாழைப்பழம்
ஆ, நல்லா பக்கத்தில் வாங்க கேமராமேன் சார், வாங்க பக்கத்தில் வாங்க. காம பழத்தை பாருங்க, இங்கே பாருங்க. பழம் வந்து பழுத்து கீழே உளுந்துருச்சுதா, தொங்கிருச்சுதா, ஒரு பழம் தானா பிஞ்சுதா, பிஞ்சே வந்து கீழே வந்துருச்சு.
ஒண்ணு வந்து இதாயிருச்சு. மேல இருந்து கீழே வரைக்கும் கட்டுது.
ஆ
ம்.
தெரியுதுங்களா?
நம்ம முத முறையா வந்து நான் பசங்க வந்து வாழை மரம் வச்சாங்க. இதான் ஒரு வருஷம் ஆயிடுச்சுமா, ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. மொத முதல்ல எங்கள் வீட்டில் பசங்க வச்சு வாழை மரம் பெருசாகி அதில் பழம் வச்சிருக்குது.
ம்.
இங்கே பார்த்தீங்களா? என்ன பழம் என்ன பழம் பாப்பா அது?
ம். தேன் வாழைன்னு சொல்லுவாங்க.
தேன் வாழைன்னு நினைக்கிறேன்.
ம்.
நீங்களே பாருங்க, என்ன வாழைன்னு தெரியல, எனக்கு தெரியல.
எங்களுக்கு தேன் வாழை மாதிரிதான் தெரியுது.
பக்கத்தில் தெரியுது.
அஹ் நீங்க பாருங்க, அந்த பழத்தை காட்டு, அந்த பிஞ்சு போச்சுல அந்த பழத்தை காட்டு.
பந்த பந்து பழச்சில்லம்மா, பிஞ்சு அதுவே தானே கீழே வந்துருச்சு. என்ன பழம்னு தெரியல. ஆனால்
திருப்பு திருப்பு. ஆஹ்
பழுத்து அதுவே கீழே விழுந்துருச்சு, வெயிட் தாங்க முடியாம.
இன்னைக்கு காலையில தான் அது நடந்தது.
காலையில தான் அது கீழே விழுந்து நாங்கள் பார்த்துட்டோம்.
என்ன ஒரு அதிசயம். இது என்ன பழம்னு சொல்லுங்க.
என்ன ஒரு அது.
எங்க பார்த்தா தேன் வாழை மாதிரிதான் தெரியுது. நான் ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன், பூம்பழம்னு நினைச்சேன்.
ம் ம் ம்
அப்புறம் இப்பதான் தெரியுது தேன் வாழைன்னு. எனக்கு தேன் வாழைன்னு தெரியுது. நீங்க சொல்லுங்க யாராச்சும் தெரிஞ்சா. சரி அறுக்கலாமா?
ம் இந்த பாப்பா முத முதல்ல பழத்தை எடுத்து நான் எங்க ம் எங்கள் வீட்டு குலதெய்வத்து குலதெய்வத்துட்டு கொடுக்குறேன்.
ம். முத முறையா நாங்க வந்து உன்னை என்னால ஜீரணிக்க முடியல. இது என்ன குடுக்கறதா குடுக்கற இப்படித்தான் குடுப்பியா?
நம் ஆ முத முதல்ல வந்த பழத்தை தான் கொடுக்க முடியும்.
ஆ okay okay.
சரி எடுத்துட்டுமா?
ம்.
ஆ ரைட்டு பாரு.
உன்னை விட்டுட்டு நான் சாப்பிட மாட்டேன்.
முத முதல்ல எதா இருந்தாலும் கொடுக்கணும்னா இல்லை, பொம்பளை கையில தான் கொடுப்பாங்க. பொம்பளை கையில குழந்தை கையில கொடுப்பாங்க.
ம். பெண்கள் கையில் கொடுப்பாங்க.
நம்ம வீட்டில் பெண்கள் கையில் கொடுப்பாங்க.
ஆ.
எங்கள் வீட்டில் பெண்கள் இல்லை, அதனால எங்கள் வீட்டு அம்மாவுக்காக கொடுக்கிறேன். ஐயா சரி ஆத்துட்டாமா?
ம்.
ம்.
நிறுத்தாச்சு. ஐயோ எப்படி காரை ஒழுகுது ஒரு பாப்பா, தண்ணி எப்படி வருது ஒரு.
ம் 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 துணியில வெட்டுற போது.
ம் துணியில் படல தெரியுதுங்களா?
ம் ம் அடே சூப்பரா இருக்குல்ல.
நம்ம வீட்டில் வச்ச வாழை மரத்தில் வா வாழைப்பழத்தை முத முறை நாங்கள் அதுக்கு நம்ம வீட்டில் நம்மளே அறுவடை பண்ணுறோங்கிறப்ப ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
ம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ரெட்டை வாழை மூவாழை அதுதான் அதிகமா இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
மூவாழை வந்து இங்கே ரெட்டை வாழை அதிகமாக இருக்குது, காமிங்க
நான் இங்க பாருங்க.
தெரியுதுங்களா? இதில் பூரா ரெட்டை வாழை தான் அதிகமாக இருக்குதா? இங்கே இருக்குதா ரெட்டை வாழை? இங்கே இருக்குது மூணு வாழையா இருக்கு, மூணு மூணு. இந்த தினம் மூணு குழந்தை பிறக்கும்பாங்க உண்மையாலுமா?
நீ வேற, ஏன் நீ வேற கம்முன்னு இரு.
இல்லை வேறு பூ இங்கே பாரு, பூரா ரெட்டை வாழையா இருக்குது. அது அங்கே வருதா?
அப்ப நீ தான் சாப்பிட மாட்டேங்குது, ஏன் நாம்பெல்லாம் சாப்பிட முடியாதா இருக்குது.
நான் சாப்பிட சரி
ஆனா எங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, ரெட்டை வாழை பழத்தை நீ திங்காத, உங்க வீட்டுக்காரர் கொடு வீட்டுக்காரர் கொடுன்னு சொல்லுவாங்க.
ம்
ஏன்னு கேட்டாலும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே. எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா நம்ம வீட்டுல முத முறையே வந்து வாழை மரம் தாரா வந்து நாங்க அறுத்துட்டோம்.
ம் ம்
இதை வந்து பழுக்க வச்சு சீக்கிரம் பழுத்துருன்னு நினைக்கிறேன்.
இது பழுத்துருச்சு, ஒரே நாள்ல ஒரு ரெசிபி பழுத்துருச்சு.
ம் பழுத்துருச்சுங்க.
ஆ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து நாம வந்து சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு
அது நம்ம நம்ம முத முதல்ல ஒரு தாரை அறுத்து வாழைத்த வாழைப்பழத்துக்கு சீப்பு அறுத்து சாமிக்கு வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமா நாம் சாப்பிட ஆரம்பிக்கலாம்.
சாப்பிட ஆரம்பிக்கலாம். வாங்க நம்ம உறவுகள் எல்லாருமே சாப்பிடலாம்.
அவ்வளோ வாங்க. ஒரு சீப்பு பத்தாது நம்ம உறவுகளுக்கு, உறவுகளுக்கு பத்தாது.
ஆ. அவர் கொஞ்சம் தமிழ் திக்கி திக்கி தான் பேசுவார்.
திக்கி திக்கி பேசுவார்ல, அது நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக பேசுகிறீங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு.
ம்.
அதனால பொறுமையாக பேசலாம் அப்படின்ற வேற ஒன்றும் இல்லைங்க. பேசுறதெல்லாம் நல்லா பேசுவேங்க, அந்த ஃபாஸ்ட்டாக பேசணும் உளறிடுவேன், அதுக்காக.
ம்.
சரி ஓகே, ரொம்ப ஆமாம், ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நேரம் வெயிட் பிடிக்க முடியல. சரி ஓகே. ம். பாய்.